இப்போ குடிநீர் வாரியத்தில் கூட நாங்கள் இருக்கும்போது நாங்கள் இப்போ என்ன சொல்லலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்ட உடனே ஸ்டேட் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதில் அந்த with effect from same date, அதே டேட்டில் கொடுங்கன்னு சொன்னால் கொடுக்குறாங்க. இன்றைக்கும் அங்கே ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆனால் மெட்ரோ வாட்டரில் அன்னைக்கு மாலையாக அவருக்கு என்ன பண்ணுவாங்க, மொத்தத்தையும் செட்டில் பண்ணி கையில் கொடுங்க. இப்போ அவர் என்ன சொன்னாங்க, சார் பாட்டு பாட்டு பாட்டாலாம் தந்தீங்கன்னா விட மாட்டோம், நீ ஒரே இல்லை சிங்கிள் பேமெண்ட்டு நீ கொடுத்துரு, எனக்கான இது இருக்குல்ல நீ கொடு. இன்னி வரைக்கும் அது கொடுக்குறாங்க. அங்கே கொடுக்கும்போது ஏன் போக்குவரத்தில் கொடுக்க முடியல? 18 அறிவித்த உடனே ஒரு 1305 கோடி ரூபாய் அறிவிச்சாரு ஒரு 10 மாதத்துக்கு. நல்லது, தப்பு கிடையாது, வரவேற்போம். மருத்துவ காப்பீடு ஏன் கொடுக்கல? டிஏ என்ன நீ கொடுக்குறத நான் எங்களுடைய டெய்லி அலவன்ஸை கொடுக்கறதுக்கு யாரை கேட்கணும்? நீதிமன்றத்தை கேட்கணுமா? சரி, நீதிமன்றத்துக்கு போங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இவருக்கு கொடுக்காத, டிஏ என்ன கொடுக்காத, நாம என்ன கேட்கலாம், நீதிபதிகளை நீங்களும் வாங்காதீங்க அதை அப்படின்னு சொல்லிடலாம் தானே? நீ தொழிலாளி, நீ நீதி வழங்குறதுனால நீங்கள் ஒன்றும் ஜுடிஷியல் எம்பரர் கிடையாது. You are also worker. நீங்களும் ஒரு வேலை செய்ய, உங்களுக்கு என்ன வேலைன்னா பிஏபிஎல் படிச்சுட்டு நீங்கள் நீதியை நிலைநாட்டுவதற்கு அரசியல் சாசன பிரகாரம் என்ன பண்ணா, நான் ஒரு பிரேயர் கொடுத்தேன்னா அந்த பிரேயருக்கு நீ ரெண்டு பக்கம் பிரதிவாதங்களை கேட்டு நீ ஜட்ஜ்மெண்ட் வழங்குன்னு. எனக்கு வர வேண்டிய உரிமையை தடுத்து கொடுப்பதற்கு நீதிமன்றத்துக்கு எந்தவித தார்மீக உரிமையும் இல்லை. நாம் என்ன பண்ணலாம், நீதிமன்றம் அப்பப்போ ஒன்று சூமோட்டோ ஒன்று எடுத்துக்குது இல்லை, நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு, நீதிமன்றமே அவமானத்துக்குரியதுன்னு ஒரு வழக்கு நம்ம போட முயற்சி பண்ணணும். நம்ம இல்லை போடணும். இப்போ திருட்டு ஓட்டு போட்டாரு 65 லட்சம்னு அவரை ராஜினாமா பண்ண சொல்கிறோம்ல மோடியை, அதானே ஊரில் நிறைய கேள்வி போட்டிருக்கோம். இப்போ ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ ஏன்னா ஒவ்வொரு அமைப்பும் அந்த மாதிரி இருக்குது. நீதித்துறை அது போல மாறிடக்கூடாதுன்னு நம்ம பார்க்குறோம். ஓய்வூதியம் கூட 10 மாதம் கொடுத்துட்டு மீதி 15 மாதங்களுக்கு கூட இந்த ஓய்வூதிய பணம் நீ கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும்? நான் என்ன அதை வாங்கி போய் அப்படியே வச்சிருக்க போகிறேன், செலவு பண்ணுவேன், ஒரு பொருளை வாங்குவேன். வியாபாரமான வியாபாரம் நல்லது தானே. இப்போ பெண்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க மாதம் 1000 ரூபாய் நல்லது. ஒரு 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 கோடியே ஒரு 12 லட்சம் குடும்பத்துக்கு கொடுக்குறீங்க, ஒரு 12,000 கோடி கிட்ட டர்ன் ஓவர் ஆகுது வருஷத்துக்கு, நல்லது தானே? இல்லை ஒரு மாதத்துக்கு 12,000 கோடி எல்லாருமா சேமிச்சு வைக்கிறாங்க. அது போல் நீங்கள் இதை கொடுத்துருங்க. ஸ்டாலின் அவர்கள் அதை இது பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன், அப்புறம் நான் புதுசாக பஸ் வாங்குவேன், பஸ் வாங்கினா அதுக்கு யாரையும் எடுக்க மாட்டேன். 25,000 வேகன்சி இருக்குல்ல நமக்கு, ஒர்க்லோடு அதிகம். நீங்கள் இந்த போக்குவரத்தில் மட்டும் 2 நோய் வரும், 2-3 நோய் வரும் நம்ம இதில் வேலை செய்கிறவங்களுக்கு. நல்லா வந்து டிரைவராக சேர்றவர் என்ன பண்ணுவார், வண்டி குறுக்க 2 பேர் சர்ரு புருன்னு போகிறான்னா பைத்தியம் முடிக்கும், அப்படியே டென்ஷன் ஆகிடும்.
பிபி ஏறும். நீங்கள் ஒன்றா செக் பண்ணி பாருங்க, பிபி ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வாயில வராத வார்த்தைலாம் வரும் அந்த நேரத்தில் டிரைவருக்கு. ஏன்னா ஏதாவது உயிராச்சு, ஏதாவது ஒன்று ஆயிர போகுதுன்னு வரும். லெஃப்டில் திருப்புறதா ரைட்டில் திருப்புறதா, சென்னைக்குள்ளே எப்படி வண்டியை ஓட்டுறது பெரும் பிரச்சனையாக இருக்கும். இதெல்லாம் இருக்குல்ல. அப்போ வந்து யாராவது ஒருத்தர் இறந்துட போகிறாங்க, போயிட போகிறாங்க, இதெல்லாம் இருக்கா. கண்டக்டருக்கு நீ ஸ்டாண்டிங்லேயே இருந்தீங்கன்னா உன்னுடைய பாதம் இங்கே இருக்க, கிட்னி பிரச்சனை வரும் நிறைய பேருக்கு, நிறைய ப்ராப்ளம் வரும். அப்புறம் பொல்யூஷனு, கார்பன் மோனாக்சைடு அதிகம் நம்ம பெட்ரோல் டீசலில் தெரியல, சும்மாவே கை கால்லாம் வலிக்கும். நம்மளால இது தெரியாத சில பேர் டிரைவர் என்ன பண்ணுவாருன்னா, நான் எல்லாரையும் சொல்ல, நேராக டாஸ்மாக் போய் சரக்கு அடிச்சிடுவார், கை கால்லாம் ஒரே நம்மளுக்கு இது வலிக்குது அப்படின்னு. நீ ஓட்டுறதுனால வலிக்கல, கார்பன் மோனாக்சைடு அதிகமாக சுவாசிப்பதால் இந்த கை வலிக்கும், இந்த பக்கம் கை வலிக்கும். நீ சும்மாவே வந்தீங்கன்னா கூட கால் வலிக்கும், ஒரு மாதிரியா சுருக்கு சுருக்குன்னு குத்தும். எல்லாம் நிறைய இந்த சுவாச கோளாறுகள் நிறைய இருக்குது. இப்போ இதெல்லாம் நான் வந்து என்ன முடியாதுன்னா, எனக்கு அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு மருத்துவ உதவியே பலனே கிடையல இல்லை இது வரைக்கும். இப்போ மருத்துவ பலன் கொடுத்தா தானே. இப்போ மருத்துவ பலனே இல்லாமல் நீ அப்படியே நானா இதுவா கல்லா அப்படியே டிரைவர் வருவார், சோறு தண்ணி வேணாம் அவனுக்கு, அப்படியே போவான் அப்படியே வருவான். இன்னும் இது என்ன ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும்? தலைநகரம் இயங்கினால்தான் எல்லாரும் இயங்கும். தலைநகரம் இயங்கவில்லைனால் எதுவும் இயங்காது. அப்படின்னா நான் என்னுடைய கோரிக்கையை அடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு போகிறோம். மக்களை விரிவாக திரட்ட வேண்டிய தேவை இருக்கும். இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும். இப்பெல்லாம் 13 நாள் போராட்டம், நீ 15 நாள் போராட்டம்லாம் பண்ணினா நீதிமன்றம் என்ன சொல்லுது? போராட்டம் நடத்தினியா? நடத்தினா இப்போ என்ன தெரியுமா? இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறவழியில் போராடுன்னு சொல்லிச்சா நீதிமன்றம். இன்னொன்று என்ன சொல்லிக்கலாம், தனியார் மயமாக்குவது சரியானது, நீ அதுக்குள்ளே போவாத. அப்புறம் எப்படி போராடுவான் அவன்? அப்புறம் இடஒதுக்கீடு வரும்போது தோழர் கோஷம் கொடுத்துருந்தாங்க, சமூக நீதியை காப்பாற்று. அதான் நான் பாருங்க, இப்போ சமூக நீதியை எங்கே காப்பாற்றுவ? 69ல நீ 80% இடஒதுக்கீடு கொடுத்தா கூட அரசு துறை இருந்தால்தான் அது நடக்கும். அன்னைக்கு கலைஞர் பண்ணார்ல, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், அப்புறம் அந்த வாரியம் இருக்கும்போது தனியார் பஸ்ஸை மாற்றும் போது, தனியார் மயமாக்கும் போது, அதை வந்து அரசு உடைமை ஆக்கும் போது என்ன பண்ணாரு? பிரைவேட் பஸ்ஸுக்கு ஈக்குவலாக இந்த பஸ்ஸை விடுவார், முன்னாடி பின்னாடி போகிற மாதிரி அந்த டைம்லாம் செட் பண்ணுவார். செட் பண்ணி நீ தனியார் ஓட்டுறல, அவன் நஷ்டம் வருதுன்னு ஓடி போயிட்டான். இப்போ நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணுறீங்க? 14 15 டிப்போவை பிரிச்சிங்க தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு பேரில். அவர் அங்கே கன்னியாகுமரி ஜீவா போக்குவரத்து கழகம், இங்கே பல்லவன் போக்குவரத்து கழகம், அப்புறம் அண்ணா போக்குவரத்து கழகம், அவர் போக்குவரத்து கழகம், கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம்னு இப்போ எல்லாத்தையும் மாற்றி அம்பானி, அதானி, அசோக் லேலண்ட் போக்குவரத்து கழகம்னு மாற்றி வச்சிட்டிங்க.
இப்போ இதுக்கு நான் கஷ்டப்பட்டு 20-30 வருஷமா நான் கஷ்டப்பட்டு அரசு துறையை வளர்த்து வந்தால் அது நஷ்டத்தில் போகுமாமா? ஆமாம், சிலது நஷ்டத்தில் போகும். குடிநீர் விற்கவே கூடாது, நீ விற்கிறல்ல. காற்று விற்கவே கூடாது. காற்று நீங்கள் நினைக்காதீங்க, அடுத்து காற்றுக்கு வரும். கொரோனா பீரியடில் வந்து இது தெரியல, ஏர்போர்ட்டில் போயிடுச்சுன்னா 450 ரூபாய் அரை மணி நேரம். அது உள்ளே போய் நின்றுட்டு வரணும். அப்புறம் கொஞ்ச நாள் ஆனால் ஒரு சிலிண்டரை பின்னாடி கட்டி விட்ருவான். வந்து இப்போ இந்த ஃபில்லப் பண்ணி போகிறோம்ல சிஎன்ஜி கேஸை, அந்த மாதிரி வான்னு பின்னாடி ஒரு அழுத்த அழுத்தி 500 கொடுன்னுவான். நான் இல்லைன்னு நினைக்காதீங்க, நல்ல காற்றை வந்து சுவாசிக்கணும்னா இதெல்லாம் நடக்கும். அப்புறம் காற்று நீர் இதெல்லாம் வரும். அப்புறம் போக்குவரத்து என்ன? இப்போ ட்ரெயின்லேயோ ரயில்லையோ போகிறது அப்படின்னா போக்குவரத்து இருந்தால் தானே. அப்போ சாதாரண இடங்களுக்கு இந்த பஸ் எல்லாம் போகுது அப்படின்னு சொன்னால் சாதாரண எளிய மக்கள் தானே போக்குறாங்க. அப்போ அது மாதிரி வரும்போது நீங்கள் காசில்லா பயணம் நல்லது, பெண்களுக்கு வரவேற்கத்தக்கது. இப்போ அதற்கு உண்டான காசை மற்றதை நீங்கள் இந்த போக்குவரத்து கழகங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்குன்னா தமிழ்நாடு அரசுக்கு உண்டு, மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு.